அத்தியாயம் நாலு. அந்த காலை நேரத்தில் தன் மெகா சைஸ் தொப்பையை கரைப்பதற்காக வாக்கிங் போக கிளம்பிக் கொண்டிருந்த பாலகங்காதரன் விவேக்கை பார்த்ததும் முகத்தில் லேசாய் வியப்பு காட்டி வியர்த்தார். எஸ், உங்ககிட்ட பேசணும். என்ன விஷயமாய்? அப்படி புல்வெளியில் உட்கார்ந்து பேசலாமா, இல்ல வீட்டுக்குள்ள போயிடலாமா? வாங்க, வீட்டுக்கே போயிடலாம். உள்ளே போனார்கள். சுவர்களிலும் தரைப்பரப்பிலும் கிரானைட் பளபளத்தது. ரோஸ்வுட் சோபாக்கள் மின்னியது. உட்கார்ந்தார்கள். என்ன விஷயம் சொல்லுங்க? விவேக் அவருடைய கண்களை நேர்பார்வை பார்த்து கொண்டு கேட்டான். நடிகை சாருபாலாவோட அப்பாவையும் அம்மாவையும் எதுக்காக கொலை பண்ணினீங்கன்னு சொல்ல முடியுமா? பாலகங்காதரனின் முகம் ஒரு இறுக்கத்துக்கு உட்பட்டது. சாரி, நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சென்னையில் எத்தனையோ பாலகங்காதரன்கள் இருக்காங்க. டெலிஃபோன் டைரக்டரியை எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். மேபி அத்தனை பாலகங்காதரன்களும் நேத்து ராத்திரி பத்ரு கிட்ட பேசி இருக்க மாட்டாங்களே. பத்ருவா? யாரது? இப்படி அப்பாவித்தனமா ஆச்சரியப்படுவீங்கன்னு நினைச்சுதான் இந்த மைக்ரோ ஆடியோ கேசட்டையும் கொண்டு வந்திருக்கேன் சொன்ன விவேக் தன் கையோடு கொண்டு போயிருந்த பிரீஃப் கேஸை பிரித்து மைக்ரோ டேப் ரெக்கார்டரை எடுத்து ஆன் செய்தான். பாலகங்காதரனும் பத்ருவும் பேசிக்கொண்டதை மைக்ரோ டேப் ரெக்கார்டர் கிளிப்பிள்ளை சொல்வது போல் சொல்லிக்காட்ட பாலகங்காதரன் வியர்த்தார். இது எப்படி? டெலிபோன் டிபார்ட்மெண்ட்டோட திருப்பணி. சாருபாலாவோட அப்பாவும் அம்மாவும் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்கன்ற நியூஸை எல்லா பத்திரிகைகளிலேயும் போட சொன்னது நான் தான். அப்பதானே உங்களை மாதிரியான ஆட்கள் தைரியமா வெளியே வருவாங்க. சரி, எதுக்காக சாருபாலாவோட அப்பாவையும் அம்மாவையும் கொலை பண்ண திட்டம் போட்டீங்க? அது வந்து, இதோ பாருங்க பாலகங்காதரன், முழுக்க நனைஞ்சிட்டீங்க. இனி முக்காடு போட்டுக்க வேண்டியது இல்லை. அவங்க பண விஷயத்துல என்னை ஏமாத்திட்டாங்க. எப்படி? என்கிட்ட இருந்த நம்பர் டூ பணத்துல பத்து லட்சம் கடன் கேட்டாங்க. நம்பி கொடுத்தேன். கடைசியில் ஏமாத்திட்டாங்க. பணமே வாங்கலைன்னு அடிச்சு சொல்லிட்டாங்க. ப்ரோ நோட்ல கையெழுத்து வாங்காம பணம் கொடுத்ததினால கோர்ட்டுக்கும் போக முடியல. இந்த விஷயம் சாருபாலாவுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன் நீங்க சொல்லல? சாருபாலாவுக்கு மட்டும் இல்லை, யாருக்கும் இந்த விஷயத்தை சொல்ல விரும்பல. ஏன்னா சாருபாலாவோட அப்பாவும் அம்மாவும் தீர்த்து கட்டப்படும் போது யாருக்கும் என் மேல் சந்தேகம் வரக்கூடாது இல்லையா? சரி, யார் அந்த பத்ரு? அவன் ஒரு கூலிப்படை ஆள். ஃபோன் பண்ணி அவனை இங்க வரவழைங்க. எதுக்குன்னு அவன் கேட்டா, நீங்க தான் பாக்கி பணத்தை அவனுக்கு இன்னும் தரலையே, பணம் தரதா சொல்லுங்க, வந்துடுவான். அவனுக்கு ஃபோன் இருக்கா? அவன்கிட்ட ஃபோன் இல்லை. அவன் வீட்டுக்கு எதிரில் ஒரு பூத் இருக்கு. அந்த பூத்துக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட சொன்னா கூப்பிடுவாங்க. பூத்துக்கு ஃபோன் பண்ணுங்க. பாலகங்காதரன் சில வினாடிகள் தயங்கிவிட்டு டெலிபோன் ரிசீவரை எடுத்து அந்த பூத்தை தொடர்பு கொண்டார். அடுத்த இரண்டாவது நிமிஷம் பத்ருவின் குரல் ரிசீவரில் கேட்டது. என்ன சார் திடீர்னு போனு? பத்ரு, நீ உடனே வீட்டுக்கு வா. எதுக்கு சார், ஏதாவது பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் கிடையாது. உனக்கு கொடுக்க வேண்டிய பணம் ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போ. என்ன சார் இது திடீர்னு? எனக்கு கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கு. வெளியூர் போனா திரும்பி வர பத்து நாள் ஆயிடும். அதான் உன்னோட கணக்கை செட்டில் பண்ணிடலாம்னு கூப்பிட்டேன். இப்போ வரட்டுமா சார்? வா.
பாலகங்காதரன் ரிசீவரை வைத்துக்கொண்டே விவேக்கை ஏறிட்டார். நான் என்னோட வக்கீலை இங்கே வரவழைக்கலாமா? இப்போதைக்கு வேண்டாம், பத்ரு முதல்ல வரட்டும். இருவரும் மௌனமாய் காத்திருக்க பதினைந்து நிமிஷ நேரம் கழித்து பங்களா வாசலில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. பத்ரு இறங்கி வாட்ச்மேனிடம் சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தான். பணம் வாங்க போகிற உற்சாகத்தில் பத்ரு டிப்டாப்பாய் டிரெஸ் பண்ணி இருந்தான். போர்டிகோ படிகளில் ஏறி உள்ளே வந்தவனை மௌனமாய் தலையாட்டி வரவேற்றார் பாலகங்காதரன். உள்ளே வந்த பத்ரு விவேக்கை பார்த்ததும் துணுக்குற்று போய் அப்படியே நின்றான். விவேக் புன்னகைத்தான். வா பத்ரு. சார், என்னை யாருன்னு தெரியுதா? பத்ரு கலவரமான முகத்தோடு பாலகங்காதரனை பார்க்க அவர் விரக்தியாய் புன்னகைத்தார். எவ்வளவோ முன்ஜாக்கிரதையா திட்டம் போட்டும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க பத்ரு. இப்போதைக்கு உண்மையை ஒத்துக்க பத்ரு. பின்னாடி நம்ம வக்கீலை வச்சு கேஸை உடைச்சிடலாம். நம்ம வக்கீலுக்கு சட்டத்தில் இருக்கிற எல்லா ஓட்டைகளும் தெரியும். பத்ரு பதட்டமானான். எந்த உண்மையை ஒத்துக்க சொல்றீங்க சார்? சாருபாலாவோட அப்பாவையும் அம்மாவையும் தீர்த்து கட்டினதை தான். ஐயோ சார், அலறினான் பத்ரு. என்ன நீங்க போட்டு கொடுத்த திட்டப்படி நான் அவங்கள கொலை பண்ணல சார். நான் திட்டத்தை செயல்படுத்துறதுக்குள்ள வேற யாரோ முந்திக்கிட்டாங்க சார். விவேக் எழுந்து பத்ருவை நோக்கி வந்தான். என்னை பார்த்ததும் ட்ராக்கை மாத்திரியா? சத்தியமா கிடையாது சார். பாலகங்காதரன் சார் கிட்ட இருந்து பணத்தை வாங்கத்தான் நான் தான் அந்த கொலைகளை பண்ணினதா பொய்யை சொன்னேன். நிச்சயமா நான் அந்த கொலைகளை பண்ணல சார். அது வேற யாரோ பண்ணினது. நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் போலீஸோட பார்வைக்கு நீங்க ரெண்டு பேரும் குற்றவாளிகள் தான். You are under arrest. Badru தோள்களை குலுக்கினான். தாராளமா கைது பண்ணுங்க சார். இந்த போலீஸ், லாக்அப், விசாரணை, கோர்ட்டு இது எல்லாமே எனக்கு ரொம்பவும் பழகி போன வார்த்தைகள். பாலகங்காதரன் சாரும் இந்த போலீஸ் நடவடிக்கைக்கெல்லாம் மிரண்டு போக மாட்டார். அப்படின்னா நீ அந்த கொலைகளை பண்ணல? பண்ணல சார். பணத்துக்காக ஆசைப்பட்டு பாலகங்காதரன் சார் கிட்ட சொன்ன பொய் அது. அத்தியாயம் ஐந்து. சார், ஃபைல் ஒன்றை பார்த்து கொண்டிருந்த விவேக் நிமிர்ந்தான். கிரைம் பிரான்ச் அதிகாரி ரங்கராஜன் நெஞ்சிருந்தார். இடம் கிரைம் பிரான்ச் விங். என்ன ரங்கராஜன்? அந்த பாப்னாவும் பிரேம்ராஜும் வந்திருக்காங்க சார், வர சொல்லுங்க. விவேக் ஃபைலை தள்ளி வைத்துவிட்டு காத்திருக்க பாப்னாவும் பிரேம்ராஜும் உள்ளே வந்தார்கள். முகங்கள் இருண்டிருந்தது. வயது முறையே இருபது, இருபத்தி ஏழு. வணக்கம் சார், உட்காருங்க. உட்கார்ந்தார்கள். உட்கார உட்காரவே பிரேம்ராஜ் படபடத்தான். சார், சாருபாலாவோட அப்பா கிருஷ்ணமூர்த்தியையும் அம்மா காவேரியையும் நாங்க எதுக்கு சார் கொலை பண்ணணும்? நீங்க கொலை பண்ணலையா? பண்ணல சார். சரி, நேத்து ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் டெலிபோன்களில் பேசிக்கிட்டது எக்ஸ்சேஞ்சில் மானிட்டர் ஆகி இருக்கு. அந்த பேச்சுக்கு என்ன அர்த்தம்? நாங்க என்ன பேசிக்கிட்டோம்? விவேக் மேஜை மேல் இருந்த டேப் ரெக்கார்டரை ஆன் செய்தான். பெண் குரலும் ஆண் குரலும் மாறி மாறி கேட்டது. நியூஸ் தெரியுமா? பெண் குரல். தெரியும். ஆண் குரல். ஸ்வீட் சாப்பிட்டிருப்பியே? ம், டபுள் ஸ்வீட் சாப்பிட்டேன். போலீஸ் தற்கொலைன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எல்லாம் என்னோட அதிர்ஷ்டம். எனக்கு பார்ட்டி உண்டா? கண்டிப்பாக உண்டு. எல்லா அமளியும் ஓஞ்சு முடியட்டும். வெளியூர் போய் அமர்க்கலமா கொண்டாடுவோம்.
டேப் ரெக்கார்டர் பேச்சு நின்றதும் விவேக் அந்த இரண்டு பேரையும் எரிட்டான். இந்த பேச்சுக்கு என்ன அர்த்தம்? பிரேம்ராஜ் மறுபடியும் படபடத்தான். சார், சாருபாலாவோட அப்பாவும் அம்மாவும் இறந்து போனதுக்காக நாங்க ரெண்டு பேரும் டெலிபோன்ல பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டது உண்மை. ஆனா அந்த கொலைகளுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. பேப்பர்ல நியூஸ் பார்த்தோம், சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். எதுக்காக அந்த சந்தோஷம்? சாருபாலாவோட அப்பா கிருஷ்ணமூர்த்தியும் அம்மா காவேரியும் அவ்வளவு நல்லவங்க கிடையாது சார். எதை வச்சு அப்படி சொல்ற? சார், பாப்னா என்னோட காதலி, சினிமாவில நடிக்கணும்னு இவளுக்கு ரொம்பவும் ஆர்வம். போன வருஷம் சினிமா சான்ஸ் கேட்டு சாருபாலாவை பார்க்க பாப்னா வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போன போது சாருபாலா அவுட்டோர் ஷூட்டிங்குக்காக வெளிநாடு போயிருந்தார். வீட்டுல கிருஷ்ணமூர்த்தியும் காவேரியும் தான் இருந்தாங்க. பாப்னா கிட்ட ரெண்டு பேரும் அன்பா பேசி அவளுக்கு சினிமா சான்ஸ் வாங்கி தரதா சொல்லி இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆனதும் காவேரி வேற ரூமுக்கு போய்விட கிருஷ்ணமூர்த்தி பாப்னா கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்திருக்காரு. பாப்னா சத்தம் போட காவேரி பக்கத்து ரூமிலிருந்து எட்டி பார்த்து அவரை சந்தோஷப்படுத்துன்னு சொல்லி இருக்கா. பாப்னா பெரிய போராட்டம் நடத்தி தன்னோட கற்பை காப்பாத்திக்கிட்டு வெளியே வந்துட்டா. இது எப்ப நடந்தது? ஆறு மாசத்துக்கு முந்தி. போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலையா? பண்ணினா பேப்பர்காரனுக்கு தான் ஆதாயம். கெட்டு போகாத பொண்ணையும் கெட்டு போயிட்டதாக எழுதுவாங்க, பேட்டி எடுக்க வருவாங்க, அட்டை படத்துல போடுவாங்க. அதுவும் இல்லாம கிருஷ்ணமூர்த்தியையும் காவேரியையும் நான் பழி தீர்க்க நினைச்சேன். அதுக்காக பகை உணர்ச்சியை வெளிப்படுத்தாம இருந்தேன். அதாவது நீ அவங்களை கொலை பண்ண திட்டம் போட்டு வச்சிருந்த. ஆமா, அதுக்குள்ள அவங்களை யாரோ கொலை பண்ணிட்டாங்க. ஆமா, இப்ப நீ பேசுனதுல பொய் எத்தனை சதவீதம், உண்மை எத்தனை சதவீதம்? பாப்னா குறுக்கிட்டாள். சார், நாங்க இப்ப பேசுனதுல ஒரு சதவீதம் கூட பொய் கிடையாது, நூத்துக்கு நூறு உண்மை. கொலை நடந்ததாக சொல்லப்படுகிற நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒரு உறவினர் வீட்டுல இருந்தோம். அதை ஆதாரப்பூர்வமா எங்களால நிரூபிக்க முடியும். சோ நீங்க கொலை பண்ணல, பண்ணவே இல்ல. சரி, நீங்க போலாம். போலீஸ் விசாரணை இன்னும் முடியல. எப்ப கூப்பிட்டாலும் நீங்க உடனே ஸ்டேஷனுக்கு வரணும். வரோம் சார். உண்மையான கொலையாளியை கண்டுபிடிக்க போலீஸோடு ஒத்துழைக்க நாங்க தயாராவே இருக்கோம். பிரேம்ராஜ் சார், எங்கே நீ வேலை பார்க்கிற? எனக்கு பிஸ்னஸ் சார். என்ன பிஸ்னஸ்? எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ஏஜென்சியை எடுத்து நடத்திட்டு வரேன் சார். பாப்னா, நீ சினிமா ஆசையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல டெலிஃபோன் ஆபரேட்டராய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்க கிளம்புங்க. பாப்னா தயக்கமாய் பிரேம்ராஜை பார்த்தாள். என்னங்க, அந்த சம்பவத்தை சார்கிட்ட சொல்லிடலாமா? எந்த சம்பவம்? ஒரு ரசிகனை சாருபாலாவோட அப்பாவும் அம்மாவும் அடிச்சு துரத்தின அந்த சம்பவம். ம், சொல்லு. மதியும் விதியும். மதி, என்ன இது? விவேக் போட்ட கணக்கு தப்பாய்க்கிட்டே இருக்கு. விதி, எல்லாமே என்னோட கைங்கரியம்தான். விவேக் இந்த கேஸ்ல கொலையாளியை நெருங்கவே முடியாது. மதி, பாப்னா ஒரு ரசிகனை பத்தி சொல்றாளே, ஒருவேளை அந்த ரசிகன் தான் கொலையாளியா? விதி, சாருபாலாவுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அதுல எந்த ரசிகன்னு விவேகால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? மதி, விவேக்கை பத்தி உனக்கு தெரியாது. அந்த ரசிகர் யாருங்கிறதை கண்டுபிடிக்க விவேக்கால் முடியும். விதி, அதையும் பார்க்கலாம். அத்தியாயம் ஆறு. சாருபாலா கோபமாய் விவேக்கை ஏறிட்டாள். என்ன சார் இது? யார் எதை சொன்னாலும் அதை நீங்க அப்படியே நம்பிடுறதா? பாலகங்காதரன் கிட்ட என்னோட அப்பாவும் அம்மாவும் எதுக்காக பத்து லட்சம் ரூபாய் பணம் வாங்கணும்? அந்த ஆள் பொய் சொல்றான். அதே மாதிரி பாப்னா கிட்ட தப்பா நடந்துக்கிற அளவுக்கு என்னோட அப்பா மோசமானவர் கிடையாது. அவரை பத்தி எனக்கு தெரியும். என்னை கேட்காமலேயே எத்தனையோ தர்ம காரியங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. அம்மாவுக்கு கடவுள் பக்தி அதிகம். தமிழ்நாட்டில் அவங்க போகாத கோயிலே கிடையாது. என்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற நல்ல பெயரை கெடுக்கிறதுக்காக திட்டம் போட்டு அவங்க பொய் சொல்றாங்க சார். இதோ பாருங்க சாருபாலா, போலீஸ் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அலட்சியம் பண்ண முடியாது. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வெளியே போயும் என்கொயர் பண்ணுவோம். பாலகங்காதரனையும் பத்ருவையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கோம். உண்மையான கொலையாளி எங்க கைக்கு கிடைக்கிற வரைக்கும் அவங்களை வெளியே விட மாட்டோம். இப்போதைக்கு பாப்னாவையும் பிரேம்ராஜையும் அரெஸ்ட் பண்ணாம வெளியே விட்டுருக்கோம். அதே நேரத்துல அவங்களை வாட்ச் பண்ணவும் போலீஸிலிருந்து ஷேடோ ஸ்குவாட் போலீஸை அமர்த்தி இருக்கோம். பாப்னாவும் பிரேம்ராஜும் உண்மையான கொலையாளிகளா இருந்தா அவங்களால தப்பவே முடியாது. இப்ப போலீஸோட சந்தேகம் உங்க ரசிகர் ஒருத்தர் மேல போக்கஸ் ஆயிருக்கு. அந்த ரசிகர் யாருன்னு தெரியணும். சாருபாலா நெற்றியை பிடித்து கொண்டாள். சார், ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் என்னை பார்க்கறதுக்காக நூற்றுக்கணக்கில் ரசிகர்கள் வராங்க. அதுல சில பேர் எல்லை மீறி உள்ளே வந்து என்னை தொட்டு பார்க்க முயற்சி செய்யறதும் உண்டு. அது மாதிரி சமயங்களில் அம்மாவும் அப்பாவும் கோபப்பட்டு பேசுவாங்க. அதுக்காக ஒரு ரசிகர் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போவாரா என்ன? ஒரு சிலருக்கு கொலை செய்யக்கூடிய மோட்டிவேஷன் ஏதாவது ஒரு சில்லறை காரணமாக கூட இருக்கலாம். நாம எதையுமே நெக்லெக்ட் பண்ண முடியாது. உங்க வீட்டு வாட்ச்மேன் கிட்ட நான் ஏற்கனவே பேசியதில் உங்க பேரண்ட்ஸுக்கும் உங்களை பார்க்க வர ரசிகர்களுக்கும் நிறைய தடவை மோதல் ஏற்பட்டிருக்கான். ஒரு தடவை ஒரு ரசிகரை செருப்பால அடிச்சு துரத்தி இருக்காரு உங்க அப்பா. எஸ், அது எனக்கும் தெரியும். சில ரசிகர்கள் எல்லை மீறி போய் ஒரு ராத்திரிக்கு நீ எவ்வளவு வாங்குறேன்னு கேட்கிற அளவுக்கு போகும்போது கோபம் வராதா என்ன? நானே ஸ்லிப்பரை கலட்டி வீசி இருக்கேன். உங்களுக்கு வர ரசிகர்களின் லெட்டர்ஸை நான் பார்க்க முடியுமா? எல்லாமே அந்த ரூம்ல தான் இருக்கு. உங்க கால் ஷீட் விவரங்களை எல்லாம் கவனிச்சுக்கிட்டது யாரு? அம்மா தான். அதுக்கு முந்தி கிருஷ்ணகாந்தன் ஒருத்தர் இருந்தார். அவர் ஏன் நின்னுட்டார்? பத்திரிகைகள் என்னையும் அவரையும் பத்தி லேசாய் கிசுகிசு எழுத ஆரம்பிச்சாங்க. அம்மா நிறுத்திட்டாங்க. விவேக் நிமிர்ந்தான். ரெண்டு நாளா இந்த கிருஷ்ணகாந்தை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே. சாரி, ஞாபகம் வரல. பட் கிருஷ்ணகாந்த் ஒரு கொலையாளியா இருக்க முடியாது. ஏன்னா அம்மா அப்பா மேல் இவருக்கு ரொம்பவும் மரியாதை. இங்கே இருந்து வேலையை விட்டு நிற்கும் போது கூட அவருக்கு எந்த மன வருத்தமும் இல்லை. அவருக்கு வீடு எங்கே? அவரை விசாரிக்க போறீங்களா?
விவேக் சிரித்தான். சந்தேக வட்டத்துக்குள்ள யார் வராங்களோ அவங்களையெல்லாம் விசாரிக்க வேண்டியது என்னோட கடமை. அவருக்கு வீடு ஆழ்வார்பேட்டையில் இருக்கு. நம்பர் நாற்பத்தி ஆறு, பாக்கிரதி தெரு. விவேக் விடை பெற்று கொண்டு போக முயன்ற வினாடி சாருபாலா குறுக்கிட்டு சார் என்றாள். சொல்லுங்க. பேப்பர்ல அப்பா அம்மாவை பத்தி ரொம்பவும் மோசமா எழுதுறாங்க, அதை கொஞ்சம் நிறுத்த முடியுமா? சாரி, பத்திரிகைக்காரங்க எழுதுறது எல்லாமே ஒரு பரபரப்புக்காகத்தான், அதை பெருசா எடுத்துக்காதீங்க. மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கு சார். நீங்க ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். நானும் ரிப்போர்ட்டர்ஸ்களை பார்த்தா சொல்றேன். விவேக் விடைபெற்று கிளம்பி போன சில வினாடிகளில் சாருபாலாவுக்கு முன்பாய் இருந்த இன்டர்காம் முணுமுணுத்தது. ரிசீவரை எடுத்தாள். மறுமுனையில் வாட்ச்மேன். என்ன? வக்கீலம்மா துக்கம் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. நீங்க யாரையும் உள்ளே அனுப்ப வேண்டாம்னு சொன்னீங்க, அதான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு. முட்டாள், வக்கீல் அம்மாவும் மத்தவங்களும் ஒன்னா, அவங்களை உள்ளே அனுப்பு. சரிங்கம்மா. வாட்ச்மேன் ரிசீவரை வைத்த அடுத்த இரண்டாவது நிமிடம் லாயர் கோகிலம் மாடி ஏறி உள்ளே வந்தாள். கையில் ஒரு பெரிய ரோஜா பூ மாலை. சுவரில் மாட்டியிருந்த கிருஷ்ணமூர்த்தி காவேரி போட்டோவுக்கு மாலையை அணிவித்துவிட்டு சாருபாலாவுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள் கோகிலம். விவேக் வந்துட்டு போறார் போலிருக்கு. ம். கோகிலம் குரலை தாழ்த்தி கொண்டாள். விவேக்குக்கு உன் பேர்ல எந்த சந்தேகமும் வரலையே. எப்படி வரும்? பெத்த அப்பா அம்மாவையே எந்த மகளாவது கொலை பண்ணுவாளா? No chance. எதுக்கும் ஜாக்கிரதை. சாருபாலா உதடு பிரியாமல் சிரித்தாள். என்னோட மூளையாய் நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? மதியும் விதியும். மதி, அடி பாவி, நீயா கொலையாளி? விதி, பாத்தியா, நம்ப முடியாத விஷயங்களை தர்றதுதான் என்னோட வாழ்க்கை. இப்ப சொல்லு, விவேகால இந்த கேஸ்ல கொலையாளியை பிடிக்க முடியுமா? மதி, கஷ்டமா இருக்கும் போலிருக்கே. ம், அது சரி, சாருபாலா ஏன் தன்னை பெத்தவங்களையே கொலை செய்யணும்? விதி, சாருபாலாவோட உண்மையான அப்பா அம்மா அவங்க கிடையாதே. மதி, நீ என்ன சொல்ற? விதி, லாயர் கோகிலமும் சாருபாலாவும் என்ன பேச போறாங்கன்னு கவனி, புரியும். அத்தியாயம் ஏழு. கோகிலம் புன்னகைத்தாள். டிவியில் பார்த்தேன், கிருஷ்ணமூர்த்தி காவேரி உடல்கள் மேல் நீ விழுந்து விழுந்து கதறி அழுததை ரொம்பவும் ரசிச்சு பார்த்தேன். சாருபாலா சிரித்தாள். கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கோ? எனக்கு அப்படி தெரியலை, சரியாத்தான் இருந்தது. பாவிங்க, பெத்தவங்க என்கிற போர்வையில் என்னை கடந்த ரெண்டரை வருஷ காலமா வதம் பண்ணிட்டாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தான் சூரசம்ஹாரம் பண்ணினேன். நீங்க கொடுத்த அகோனைட் விஷத்தை சாயந்தரம் ஆறு மணிக்கே ஜூஸ்ல கலந்து கொடுத்துட்டு போக நினைச்சேன். ஆனா அவங்க ஜூஸ் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு இன்சுலின் ஊசி நான் போட்டு விடுறதாய் சொல்லி ரெண்டு பேருக்கும் அகோனைட் விஷத்தை சிரஞ்சில் ஏற்றி போட்டேன். ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே டிவி பார்த்துட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் மரண வாசலுக்கு போக கதவை தட்டி இருக்காங்க. நான் டிவியில் லைவ் டெலிகாஸ்ட் பேட்டி கொடுத்துட்டு இருக்கும் போதே ஒன்பது மணியிலிருந்து ஒன்பதரை மணிக்குள் கொஞ்சம் கொஞ்சமா உயிரை விட்டுருக்காங்க.
சாரு, ம் உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தல் ஏற்படலையா? எதுக்கு ஏற்படணும்? என்ன இருந்தாலும் அவங்க உன்னை வளர்த்தவங்க இல்லையா? வளர்த்தாங்க. எதுக்கு? என்னோட உடம்பை மூலத்தனமா போட்டு பணம் சம்பாதிக்க வளர்த்தாங்க. பிராய்லர் கோழியை எதுக்கு வளர்ப்பாங்க? சதைக்காக. என்னையும் அது மாதிரி தான் வளர்த்தாங்க. வெளியுலகத்துக்கு எனக்கு அவர் அப்பா. ஆனா அவர் பார்த்த வேலை மாமா வேலை. சில நேரங்கள்ல கேமராமேனாவும் மாறி என்னை ப்ளூ பிலிம் எடுத்திருக்காரு. இந்த பிசினஸ்க்கு கேஷியர் என்னை பெத்த காவேரி. எப்படியோ என் வாழ்க்கையிலும் ஒரு அதிர்ஷ்ட காற்று அடிச்சு நான் சினிமா நடிகையானேன். அதுக்கப்புறம் என்னால ராத்திரிகளில் தூங்க முடியல. தினசரி ஒரு விஐபிக்கு என்னை தாரை வார்த்தாங்க. இந்த கொடுமைக்கெல்லாம் என்ன முடிவுன்னு யோசிச்சேன். உங்ககிட்ட வந்தேன். நீங்க திட்டம் போட்டு கொடுத்தீங்க. துல்லியமா அதை செஞ்சு முடிச்சேன். இப்போ விவேக் எதுக்காக வந்துட்டு போறாரு? விசாரணை தான். கிருஷ்ணமூர்த்தி காவேரி கொலை வழக்கில் ஃபைனான்சியர் பாலகங்காதரன், கூலிப்படை ஆசாமி பத்ரு, பாப்னா, பிரேம்ராஜ்னு ஒரு பட்டாளமே மாட்டியிருக்கு. அவங்க தனிப்பட்ட முறையில் என்னை பெற்று எடுக்காத அப்பா அம்மாவை கொலை பண்ண திட்டம் போட்டிருப்பாங்க போலிருக்கு. அவங்களுக்குள்ள என்ன பகை? கிருஷ்ணமூர்த்தியும் காவேரியும் இத்தனை வருஷம் உயிர் வாழ்ந்ததே ரொம்பவும் பெரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு நண்பர்களை காட்டிலும் எதிரிகள் அதிகம். சரி, நான் போட்டு கொடுத்த அடுத்த திட்டத்தை என்னைக்கு அரங்கேத்த போற? நாளைக்கு ராத்திரி. இந்த திட்டத்தை நீ வெற்றிகரமாய் செயல்படுத்திட்டா போலீஸுக்கு உன்மேல் துளியும் சந்தேகம் வராது. சாருபாலா சிரித்தாள். செயல்படுத்தத்தான் போறேன். எங்க திட்டத்தை சொல்லு பார்க்கலாம். நாளைக்கு ராத்திரி ஒன்பது மணி சுமாருக்கு என்னோட மேட்டிஸ் காரை எடுத்துக்கிட்டு அம்பத்தூர் போறேன். வழியில் ஒரு இருட்டான இடத்தில் காரை நிறுத்திட்டு முஸ்லிம் பெண்கள் அணியிற பர்தா ஒன்னை மாட்டிக்கிட்டு ஆட்டோ பிடிச்சு உங்க வீட்டுக்கு வந்துட போறேன். ஒரு நாலு நாளைக்கு உங்க வீட்டில் தங்கிக்க போறேன். தனியா நிக்கிற என்னோட காரை பார்த்துட்டு எனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்கலாம்னு போலீஸும் விவேக்கும் தேட ஆரம்பிப்பாங்க. என்னோட அப்பாவையும் அம்மாவையும் கொலை பண்ணினவங்க தான் என்னையும் கடத்திட்டு போயிட்டதா நினைப்பாங்க. நாலு நாள் கழிச்சு நான் கிழிஞ்ச ஒரு அழுக்கு சேலையோடு ஒரு டெலிஃபோன் பூத்துக்குள்ள இருந்துகிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி என்னை கடத்திட்டு போனவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டு வந்ததா சொல்லுவேன். என்னோட அப்பாவையும் அம்மாவையும் கொலை பண்ணினவங்க தான் என்னையும் கொல்ல பார்த்தாங்கன்னு நான் சொல்றதை போலீஸ் நம்பித்தான் ஆகணும். ஒட்டுமொத்த போலீஸையும் திசை திருப்பி அந்த கடத்தல்காரர்களை தேட வச்சுட்டு நான் பாட்டுக்கு சினிமாவில் நிம்மதியா நடிச்சுக்கிட்டு இருக்கலாம். சாருபாலா சொல்லிவிட்டு சிரிக்க கோகிலம் கேட்டாள், கிருஷ்ணகாந்தை பத்தி போலீஸ்ல சொல்லிட்டியா? இப்பதான் விவேக் கிட்ட சொன்னேன். அட்ரஸையும் கொடுத்து விட்டேன். அவனையும் போலீஸ்ல மாட்டி வைக்க நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். அகோனைட் இன்ஜெக்ஷன் மருந்தை அவனோட ரூம்ல வச்சாச்சா? வச்சாச்சு. போலீஸ் போய் சோதனை போடும்போது மாட்டிக்குவான். சாருபாலா பற்களை கடித்தாள். போலீஸ்ல அவன் உதைப்பட்டே சாகணும். என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பிரியப்பட்டு நான் கேட்டப்ப, சாரி மேடம், நான் ஒரு குடும்ப பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கத்தான் ஆசைப்படுறேன்னு சொல்லி என்னோட மனசை குப்பை கூடையில தூக்கி போட்டவன் அவன். அப்போதைக்கு அவன் முன்னாடி சிரிச்சு அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டேன். ஆனா அவனை பார்க்கும் போதெல்லாம் என் உடம்பே தீப்பத்தி எரியிற மாதிரி இருந்தது.
கோகிலம் கையமர்த்தினாள். இதோ பாரு சாரு, இனிமே உன்னோட வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம்தான். உன்னை கொடுமைப்படுத்தின கிருஷ்ணமூர்த்தியும் காவேரியும் இப்ப உயிரோடு இல்லை. அதே மாதிரி உன்னை அவமானப்படுத்திய கிருஷ்ணகாந்தம் போலீஸ்ல மாட்ட போறான். Be happy for ever. விதி மதி மதி. அடேங்கப்பா, என்ன மாதிரியான ஒரு திட்டம்! இந்த திட்டம் எல்லாம் தெரியாம விவேகால என்ன பண்ண முடியும்? விதி, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கொலையாளியான சாருபாலாவை விவேகால நெருங்க கூட முடியாது. மதி, எனக்கு விவேக் மேல நம்பிக்கை இருக்கு. இப்போதைக்கு விவேக் கொலையாளியை விட்டு விலகி போகலாம். ஆனா கூடிய சீக்கிரத்திலேயே அது தப்பான பாதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரியான பாதைக்கு திரும்பி வந்துடுவான். விதி, இனி போக போக விவேக்குக்கு குழப்பம்தான். சரியான பாதைக்கு வர வாய்ப்பே கிடையாது. மதி, பார்க்கலாம். அத்தியாயம் எட்டு. விவேக் கிரைம் பிரான்ச் அலுவலகத்துக்கு போய்விட்டு வீடு திரும்பிய போது ராத்திரி பத்தரை மணி. விஷ்ணு ரூபலாவோடு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான். என்னை சுத்தி ஏழு எட்டு ஆள் மேடம், எல்லாருமே தடிதடியா இருந்தாங்க. ஒருத்தன் கையில கத்தி, இன்னொருத்தன் கையில அருவா, இப்படி விதவிதமா ஆயுதங்கள். நடுவுல நின்னுட்டு இருக்க எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ, அப்புறம் என்ன பண்ணின? கைக்கு ஏதாவது ஒரு ஆயுதம் கிடைக்காதான்னு சுத்தும் முத்தும் பார்த்தேன். கிடைச்சது. என்ன? கோலி குண்டு. அதை வச்சுக்கிட்டு உன்னால என்ன செய்ய முடியும்? என்ன மேடம் இப்படி கேட்டுட்டீங்க? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிற பழமொழியை நீங்க கேள்விப்பட்டதில்லையா? அது வல்லவனுக்கு தானே. என்ன மேடம் என்னை இப்படி இன்சல்ட் பண்ணிட்டீங்க? சரி சரி சொல்லு. அந்த கோலி குண்டை வச்சுக்கிட்டு உன்னை சுத்தி பயங்கர ஆயுதங்களோடு நின்றுட்டு இருந்த அந்த ஏழு எட்டு பேரை என்னதான் பண்ணின? என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டு முழிச்சிட்டேன். டேய், ரூபலா அவனுடைய காதை பிடித்தாள். விவேக் எதிரில் வந்து உட்கார்ந்தான். பாருங்க இவனை, அவன் டியூட்டியில் இருக்கும்போது மட்டும்தான் பொய் சொல்ல மாட்டான். மத்தபடி வாயை திறந்தாலே டன் டன்னா பொய் தான். இனி இவன் வீட்டுக்கு வந்தா ஒரு டீ கூட கொடுக்க மாட்டேன். Thank you madam. எதுக்குடா thanks சொன்ன? நீங்க தர அந்த டீயை எப்படி அவாய்ட் பண்றதுன்னு ரொம்ப நாளா யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ரூபலா பொய் கோபத்தோடு உள்ளே போய்விட விவேக் புன்னகையோடு விஷ்ணுவை பார்த்தான். போன காரியம் என்னாச்சு? கிருஷ்ணகாந்த் ஊர்ல இல்ல பாஸ், பக்கத்துல ஒரு பெட்டிக்கடை இருந்தது, விசாரிச்சேன். கிருஷ்ணகாந்துக்கு அடுத்த வாரம் கல்யாணமாம். இன்விடேஷன்களை கொடுக்க திருச்சி வரைக்கும் போயிருக்கானா. அவனோட வீட்டுக்கும் போய் பார்த்தேன், பூட்டி இருந்தது. நாளைக்கு ராத்திரி வரைக்கும் பாரு, ஆள் வரலைன்னா வீட்டை ஓபன் பண்ணி பார்த்துடு. சரி பாஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லுங்க பாஸ். ஃபைனான்சியர் பாலகங்காதரன் தான் தன்னோட அப்பா அம்மாவோட மரணத்துக்கு காரணம்னு நடிகை சாருபாலா சொல்றாங்க. பாலகங்காதரனோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் கோடம்பாக்கத்துல விசாரிச்சு பாரு. விசாரிச்சு பார்த்துட்டேன் பாஸ்.
Any interesting news கிடைச்சது பாஸ்? சொல்லு. எல்லா ஜாதியிலேயும் பாலகங்காதரனுக்கு ஒரு சின்ன வீடு இருக்கு பாஸ். கேஸுக்கு உபயோகமா ஏதாவது சொல்லேண்டா. ரூபலா சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்டாள். என்னங்க இவன்கிட்ட போய் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறீங்களே, இவன் வெறும் புஸ்வானம். சரிங்க மேடம், நான் புஸ்வானம் தான். நீங்க பாசுக்கு ஏதாவது உபயோகமா சொல்ல முடிஞ்சா சொல்லுங்களேன். சொல்லுவேன், ஆனா நான் சொன்னதை யாருமே நம்ப மாட்டீங்க. விவேக் அவளை ஏறிட்டான். நீ என்ன சொல்ல போற ரூபி? சாருபாலாவோட அப்பா கிருஷ்ணமூர்த்தியையும் அம்மா காவேரியையும் டிவியில் இன்னைக்கு கூட காட்டினாங்க. அப்பதான் நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். என்ன சொல்லு? கிருஷ்ணமூர்த்தி சரியான கருப்பு நிறம், காவேரி மாநிறம். ஆனா சாருபாலாவை பார்த்தீங்களா? கனிஞ்ச எலுமிச்சம்பழம் மாதிரி நிறம். சோ சாருபாலா அவங்களுக்கு பிறந்த மகளா இருக்க முடியாதுன்னு என் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். பாஸ், என்னடா மேடம் சொல்ற கணக்கு எனக்கு சரியா படல. பிறக்கிற குழந்தை அப்பா அம்மா மாதிரியே இருக்கணுங்கிறது இல்லை, தாத்தா பாட்டி மாதிரி கூட இருக்கலாம். எல்லாமே ஜீன்ஸ் கைங்கரியம் மேபி. ஆனாலும் இந்த பாயிண்டை கொஞ்சம் துருவி பார்த்தா பரவாயில்ல. விவேக் ரூபலாவை புன்னகையோடு பார்த்தான். ரூபி, உன்னோட கையை நீட்டு. எதுக்கு நீட்டு சொல்றேன்? நீட்டினாள். விவேக் அவளுடைய கையை பற்றி குலுக்கிவிட்டு மெல்லிய குரலில் சொன்னான், ரூபி, you are great. ஒரு நல்ல பாயிண்டை பிடிச்சு கொடுத்துருக்க. பாஸ், நீங்க என்ன சொல்றீங்க? மேடம் ஒரு நல்ல பாயிண்டை பிடிச்சு கொடுத்துருக்காங்களா? ஆமா, சாருபாலாவோட அம்மா காவேரியோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் காப்பி அந்த ஃபைல்ல இருக்கு, எடுத்துக்கிட்டு வா. போய் எடுத்து வந்தான் விஷ்ணு. அதுல விசாரா செக்ஷன் பாரு. பார்த்தான். டாக்டர் என்ன எழுதியிருக்கார்? Uterus not found. காவேரிக்கு கருப்பை இல்லைன்னு டாக்டர் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டிலேயே குறிப்பிட்டிருக்கார். பாஸ், நீங்க சொல்றது சரி, பட் காவேரிக்கு சாருபாலா பிறந்த பின்னாடி கூட கருப்பை எடுக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? இருக்கலாம். சாருபாலாவோட ஃபேமிலி டாக்டர் கிட்ட கேட்டா உண்மை தெரியலாம். ஐம்பத்தி இரண்டு வயது காவேரிக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கருப்பை எடுக்கப்பட்டிருந்தா சாருபாலா பிறக்க வாய்ப்பே இல்லையே. அவங்க ஃபேமிலி டாக்டர் யாரு பாஸ்? டாக்டர் வனிதா புவனேஸ்வரி. நான் வேணும்னா போய் என்கொயரி பண்ணட்டுமா பாஸ்? வேண்டாம், நீ ஓட்ட வாயேன். இந்த விஷயத்தை சாருபாலாவுக்கு தெரியாம டீல் பண்ணணும், இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும். அந்த விவகாரத்தை நான் பாத்துக்கிறேன். மதி விதி மதி பாத்தியா விவேக்கை? விதி பரவாயில்ல, கொஞ்சம் புத்திசாலித்தனம் தெரியுது. இருந்தாலும் சாருபாலா தான் கொலையாளின்னு விவேக்கால கண்டுபிடிக்க முடியாது. மதி போக போக பாரு. அத்தியாயம் ஒன்பது. மறுநாள் இரவு ஒன்பதரை மணி. அம்பத்தூருக்கு பக்கத்தில் புளிய மரங்கள் அடர்ந்த பகுதியில் தன் மேட்டிஸ் காரை நிறுத்திவிட்டு செல்போனில் லாயர் கோகிலத்தை கூப்பிட்டாள் சாருபாலா. இப்ப நான் அம்பத்தூர்ல இருக்கேன். காரை ஒதுக்குப்புறமா பார்க் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன். சரி, பர்தாவை எடுத்து போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கமா வந்து ஒரு ஆட்டோவை பிடி. என் வீட்டு தெருமுனையில் வந்து இறங்கி பொடி நடையா நடந்து வீட்டுக்கு வந்துடு. ம், வாட்ச்மேன் கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த? பீச்சுக்கு போயிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துடுறதா? சரி, புறப்பட்டு வா, உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாருபாலா காரின் உள்ளேயே பர்தாவை அணிந்து கொண்டு கீழே இறங்கினாள். கார் கதவுகளை லாக் செய்து கொண்டு மெல்ல நடை போட்டு ரோட்டோரமாய் நடந்தாள். பத்து நிமிஷ நடையில் வெறிச்சோடி போயிருந்த பஸ் ஸ்டாண்டும் இரண்டு ஆட்டோக்களும் பார்வைக்கு கிடைத்தன. ஒரு ஆட்டோவை நெருங்கினாள். ஏதோ யோசனையில் உட்கார்ந்திருந்த அந்த வயதான ஆட்டோ டிரைவர் சத்தம் கேட்டு திரும்பினார். என்னம்மா, ஆட்டோவா? ம், எங்கே போகணும்? லாவண்யா அவன்யூ. எத்தனையாவது குறுக்கு தெருமா? ஒன்பதாவது. மீட்டர் போட மாட்டேன், ஐம்பது ரூபா கொடுத்துடுங்கம்மா. சரி. சாருபாலா ஆட்டோவுக்குள் ஏறி உட்கார்ந்தாள். ஆட்டோ புறப்பட்டது. போக்குவரத்து குறைந்த ரோட்டில் ஆட்டோ வேகம் பிடித்து கொள்ள சாருபாலா சீட்டுக்கு சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். மனசுக்குள் யோசனை ஓடியது. திட்டம் போட்டபடி எல்லாம் நடந்து முடிந்துவிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளிநாட்டுக்கு போய் ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு வரலாம். அதற்குள் கிருஷ்ணகாந்தை போலீசின் சந்தேக வட்டத்துக்குள் நன்றாக மாட்டி வைத்து விட வேண்டும். ஆட்டோ டிரைவரின் குரல் அவளை கலைத்தது. ஏமா, ரிட்டர்ன் வருவீங்களா? வேணும்னா ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்றேன். இல்ல டிரைவர், என்ன லாவண்யா அவன்யூவில் டிராப் பண்ணினா போதும். டிரைவர் மறுபடியும் ஏதோ கேட்க நினைத்து திரும்ப எதிரே பிரகாசமான ஹெட்லைட் வெளிச்சத்தோடு இரைச்சலாய் அந்த டேங்கர் லாரி எதிர்பட்டது. டிரைவர், எதிரே லாரி. சாருபாலா கத்தி முடிப்பதற்குள் டொம் ஒரு பிரளய சத்தத்தோடு அந்த டேங்கர் லாரி ஆட்டோவை முத்தமிட்டு மூர்க்கமாய் தள்ளிக்கொண்டே போய் ஒரு மரத்தோடு சேர்த்து வைத்து அரைத்தது. டேங்கர் லாரியும் நிற்காமல் நிலை தடுமாறி மல்லாந்து விழுந்தது. டேங்கர் உடைந்து பெட்ரோல் சிதற உடனே ஆயிரம் தீநாக்குகள் உற்பத்தியாகி லாரியையும் ஆட்டோவையும் மொய்த்து கொண்டது. மதி, விதி, மதி. ஐயையோ, என்ன இது? சாருபாலா செத்துட்டாளே. விதி, புலம்பாம நடக்கிற சம்பவங்களை பாரு. எனக்கே இப்போ குழப்பமா இருக்கு. என்னையும் மீறி ஏதோ நடந்துகிட்டு இருக்கு.